எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Appukutty பேசுகிறேன். முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி ரிவ்யூ படிக்கிறோம்ல, ரிவ்யூ பேசுகிறாங்கல்ல, அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, ரிவ்யூங்கிறது ரொம்ப முக்கியம். நான் வேண்டான்னு சொல்லலை, கண்டிப்பாக தேவை. திரை விமர்சனம் அப்படிங்கிறது சினிமாவில் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அன்னைக்கு வந்து ஒரு வாரம் கழித்து தான் வந்து திரை விமர்சனம்ங்கிற ஒரு விஷயத்தை போட்டாங்க. இன்றைக்கி எப்படின்னா, ஒரு ஷோ போட்டால் அடுத்த செகண்ட் ஒரு படத்தை வந்து வேணுனிய என்ன பண்ணுறாங்கன்னா, குறைகள் இருக்கா, அது எதை ஏற்றுக்குவாங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு அவனே முடிவு பண்ணிக்கிறான். ஒரு தனி மனிதன் அவன் முடிவு பண்ணி அதில் நடித்த நடிகர்கள், டைரக்டரு, ப்ரொடியூசரு எல்லாத்தையும் போட்டு அவர் வந்து என்னெல்லாம் அவர் மனசில் என்னென்ன தோணுதோ அவர் சொல்லிடுவாராம். அந்த படத்தை பற்றி சொல்லிடுவாராம். அவர் ஒரு பைசா போட்டது கிடையாது அந்த படத்துக்கு. இவர் வந்து படம் வந்து நான் நூறுரூவா கொடுத்து தேட்டரில் பார்த்துருப்பான், ஆடியன்ஸ் மாதிரி தான். இந்த ஆடியன்ஸ் தான் வெளியே போய் பரப்பணும். இவன் ஃபஸ்ட் நாளே பரப்பிடுறான். அவனுக்கு பிடிச்சிருந்தா காசு கொடுத்துருந்தா நல்லா சொல்லிடுறானுங்க. காசு கொடுக்கலையா, அவனுங்களை பிடிக்கலையா, ஒரு நடிகரை பிடிக்கலன்னு வச்சுக்கிங்க, உடனே அவனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருது. அந்த கம்பெனி சரியில்லையா, அதை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிருது. கேட்க ஆள் இல்லையா, சொல்லவே வேணாம், படம் மொக்க தேட்டர் பக்கமே போகாதீங்கன்னு சொல்லிடுறது. இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நீயும் மீடியாவில் மைக்கை வச்சுட்டு தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, நின்றுக்கிட்டு இருக்க. நாங்களும் அதே சினிமாவில் தான் இருக்கிறோம். ஒரு தொழிலை வந்து எப்படி நீ வந்து முடங்குற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க? நீங்கள் அப்போ இதை பார்த்துட்டு தேட்டருக்கே வர மாட்டேங்கிறான். அப்போ தேட்டருக்காரங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தயாரிப்பாளர் என்ன பண்ணுறீங்க, இந்த கண்ட்ரோல் வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் புரியல. அசால்ட்டாக உட்காந்துட்டு கலாய்க்கிறான் நடிகர்களையும் சரி, டைரக்டரையும் சரி, எல்லாத்தையும் சரி. ஏப்பா நீ கலாய், உன்னை வேணான்னு சொல்லலை. உன் படத்தை போட்டு படம் எடுத்துட்டு நீ தேட்டரில் போட்டு கலாயி பார்ப்பலாம், எப்படி இருக்கும்? எவ்வளோ பெரிய தப்பு அது. ஒரு தொழிலை முடக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். இந்த விமர்சனங்கிறத ஒரு வாரம் கழித்து நீ என்ன வேணால் பேசிட்டு போ தம்பி, ப்ரொடியூசருங்க சம்பாதிச்சுக்கிட்டோம். நீங்கள் அவ்வளோ பெரிய அறிவெல்லாம் கிடையாது, ஓகேயா? நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நாங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் அப்படின்ட்டு. அவன் பத்து பேரை வச்சு டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு படம் பண்ணுறாங்க. முதல்ல அவன் போட்ட காசு எடுக்கட்டும். உன் கையில் இருந்து ஒரு கோடி ரூபா வீட்டில் திருட்டு போனால் சும்மா விட்டுருவியா? கிடையாது இல்லை. ரிவ்யூ பண்ணுற யோசிச்சு பண்ணுங்கள். நாளைக்கு நீங்களும் நடிகராவீங்க, அதை மறந்துடாதீங்க.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.